வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞானாசிரியர்களின் மதிநுட்பமும் குருவருளோடு சூக்குமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறைவணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறைவணக்கம் பாட அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா அவர்களும், குரு வணக்கம் பாட ஸ்ரீராம் ஜேபி ஐயா அவர்களும் வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இறைவணக்கம். ஆதியெனும் பரம்பொருள் மெய் எழுச்சி பெற்று அணுவென்ற உயிராகி அணுக்கள் கூடி மோதி இணைந்து இயங்குகின்ற நிலைமைக்கேற்ப மூலகங்கள் பலவாகி அவை இணைந்து பேதித்த அண்ட கோடிகளாய் மற்றும் பிறப்பிறப்பிதை உணர்தல் இயக்கமாகி நீதி நெறி உணர் மாந்தராகி வாழும் நிலையுணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். அண்டமதில் உருவெடுத்து அறிவை பெற்று அவ்வறிவு ஒன்று முதல் ஆறதாகி கொண்ட மேலாம் இவ்வுருவில் குறிப்பில்லாமல் கோடான கோடி எண்ணி அனுபவித்து கண்ட பலன் நினையறிய நினைந்தேன் அப்போ கருத்துணர்த்தி கனல் மூட்டி கருவாம் ஞான குண்டலினி எனும் என்மை உணர்வெழுப்பி குறித்து என்னை அறிவித்த குருவே அன்பே குருவே அன்பே. வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்றைய ஐம்புலன்கள் தவத்தை மிகச்சிறப்பாக வழி நடத்திய ஞானாசிரியர் பேராசிரியர் அருள்நிதி ஸ்ரீராம் ஜே பி ஐயா அவர்களும் அவர்தம் அன்பு குடும்பத்தினரும் அருட்பேராற்றல் கருணையினாலே உடல் நலம், ஏழாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். தொடர்ந்து வேதாத்திரியமும் வேதாகமமும் தொடர் நற்சிந்தனையின் மூன்றாம் நாள் சிந்தனையை வழங்க ஞானாசிரியர் பேராசிரியர் அருள்நிதி பழனிசாமி வேலுசாமி ஐயா அவர்களை அழைத்தமைவோம். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன். தொடர்.
வாழ்க வளமுடன். இன்றைக்கு கொஞ்சம் டைம் லேட் ஆயிடுச்சு போடுறீங்கய்யா, நாளைக்கு எடுத்து.
ஆ ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா. தவம் கொஞ்சம் பெருசா. ஆமா.
ஓகே, ஒரு பதினஞ்சு நிமிஷம் முடிச்சிடலாங்களா?
ஆ முடிங்க முடிங்கய்யா. ஆ சரிங்க.
ஓகே. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
குரு வாழ்க, குருவே துணை. சிந்தனையை உடல் நலத்தை சீர் அமைத்து உய்வித்த குருவே வாழ்க, வாழ்க வளமுடன். இன்றைக்கு மூன்றாம் பகுதியாக வேதாத்திரியமும் வேதாகமமும் தலைப்பில் சில கருத்துக்களை நாம் பகிர்ந்து கொள்ள இருக்கின்றோம். இந்த வேதாகமத்திலே பார்க்கக்கூடிய பல கருத்துக்கள் இந்திய தத்துவங்களோடு ஒத்துப்போவதை நாம் பார்க்கின்றோம். இப்போ பழைய ஏற்பாட்டிலே ஆதியாகமம், எண்ணாகமம் என்றெல்லாம் தலைப்புகள் தரப்பட்டிருக்கின்றன. இதே போல இந்து தத்துவத்திலேயும் ஆகம விதி என்று பரவலாக பேசப்படுவதை நாம் கேட்கிறோம். அப்ப ஆகமம் என்ற சொல்லுக்கு என்ன பொருள்? ஆகமம் என்ற சொல்லுக்கு என்ன பொருள்? இறை தத்துவத்தின் வரலாற்றை பற்றி பேசுவதாக நாம் பொருள் கொள்ளலாம். அதே போல புதிய ஏற்பாடு இயேசுபிரான் அருளியது. இதுல இயேசு எப்படி அவதரித்தார் என்ற கருத்தை முதல் அதிகாரத்திலே பேசுகின்ற போது கன்னி மேரிக்கு கருவானவர் என்ற கருத்து இங்கே சொல்லப்படுகிறது.
இப்போ மகாபாரதத்திலையும் இதே போன்ற கருத்து இருக்கிறது. அதாவது குந்தி திருமணம் ஆகாதற்கு முன்பே கன்னியாக இருக்கின்ற போதே கர்ணனை ஈன்றெடுத்தாள் என்ற ஒரு கருத்து இருக்கு. எப்படி கருவானது என்றால், சூரிய பகவான் அவருடைய ஆற்றலினால் குந்தி கருத்தரித்தாள் என்று சொல்கிறது. இதே போல இங்கே பரிசுத்த ஆவியினாலே மேரி கருத்தரித்திருக்கிறாள் என்று சொல்லப்படுகிறது. அடுத்தது பார்த்தோம் என்றால், இப்போ கிருஷ்ண பரமாத்மா சிறைச்சாலையிலே அவதரிக்கிறார். அவர் கம்சனுக்கு அழிவாக வருவார் என்பதனால பிரசவத்திற்கு முன்பே வாசுதேவனையும் அவர் மனைவியையும் சிறையில் அடைத்து சிறையிலேயே பிரசவமானதாக கதை சொல்லும். கம்சன் கொன்று விடுவானே என்று இரவோடு இரவாக கிருஷ்ண பரமாத்மாவை யசோதையினுடைய இடத்திற்கு கொண்டு போய் யசோதை இடத்திலே தந்ததாக இங்கே கதை பேசப்படுகிறது. இதே போல இங்கே ஏரோது என்ற மன்னன், அவர் பெத்தலகேம்ல இயேசு அவதரிக்கிறார். அப்போ ஏரோது இந்த பிள்ளை கொன்று விடுவான், அதனால இந்த குழந்தையை இரவோடு இரவாக எகிப்துக்கு கொண்டு போய் வளர்த்து நான் சொல்லுகின்ற வரைக்கும் அங்கே இருங்க என்று அசரீரி சொன்னதாக இங்கேயும் ஒரு கருத்து வருகிறது. அப்போ எப்படி இங்கே இந்து தத்துவத்தில் பேசப்பட்டதே இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பைபிள்லையும் பேசப்படுகிறதே என்று ஒரு ஒப்பீடு செய்து பார்க்கின்ற போதுதான் தத்துவங்கள் மகான்களின் அறிவிலே உதிக்கின்றன. வேதவியாசர் மகாபாரதத்தை அருளுகின்றார். அதே போல இங்கே இயேசுபிரானுடைய காவியத்தையும் ஒருத்தர் சொல்றார். அப்போ மக்களுக்கு வழிகாட்டக்கூடிய இறை உணர்வு, அறநெறி இவற்றை மையப்படுத்தியது தானே எல்லா மதங்களும் என்று மகர்ஷி சொல்றாங்க. அப்ப அந்த சிந்தனையில் ஒரு பொதுவான மக்கள் நலம் நாடிய ஒரு சிந்தனை வருகின்ற போது ஒரே கருத்து இன்னொரு இடத்திலே பிரதிபலிக்கலாம் என்ற ஒரு இயற்கை நீதி இது சாத்தியம் என்பது இங்கே வெளிப்படுகிறது.
இதற்கு ஒரு உதாரணமாக பார்த்தோம் என்றால், ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு லிரில் ரெக்ஸோனா ரெண்டு சோப்பு, இந்த ரெண்டு சோப்புக்கான விளம்பரங்கள் ஒன்று போலவே வந்துவிட்டது, டிவியிலேயே வந்துருச்சு. அதன் பிறகுதான் இந்த ரெண்டு ஒன்று போல் எப்படி ஆனது என்ற ஒரு விசாரணை ஆராய்ச்சி எல்லாம் நடந்தது. அப்ப யாருமே காப்பி அடிக்கல, ஒரே மாதிரியான சிந்தனை ரெண்டு பேருக்கு வந்திருக்கு என்ற கருத்தை சொல்லி அதோட முடிச்சுட்டாங்க. பெரிய விரிவான விசாரணை ஒன்றும் நடக்கலை. நாங்க ஆரம்பத்தில் குழம்பி இருக்கிறோம், என்னது ஒரே விளம்பரம் ரெண்டு சோப்புக்கு வருதே என்று குழம்பி இருக்கிறோம். ஸோ இது போல அந்த காலத்திலேயும் தத்துவங்கள் ஒரே தத்துவம் இன்னொருடைய மனதிலேயும் வெளிப்பட்டிருக்கிறது, ஒரே மாதிரியான சிந்தனை வெளிப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இவரு ஆடு மேய்க்கிற இடத்துல இடையராக பிறக்கிறார் இயேசுபிரான். இங்கே கிருஷ்ண பரமாத்மா மாடு மேய்க்கின்ற இடையராக பிறக்கிறார். இப்படி ஒன்று போல் கதாபாத்திரங்கள் நிகழ்ச்சிகள் எல்லாம் அமைப்பது அமைந்திருப்பது ஒரு ஆச்சரியமான விஷயம். இது மகான்கள் ஏன் அவதரிக்கிறார்கள் என்பதை சென்ற வகுப்பிலே நாம் சிந்தித்தோம். தர்மசம் ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. எப்பொழுதெல்லாம் சமுதாயத்திலே தர்மம் தலைமறைவாகிறதோ, அதர்மம் ஆதிக்கத்திற்கு வருகிறதோ, இதை மாற்றி அமைப்பதற்காக இறைவனே மகான்களாக அவதரிக்கிறார். அந்த அவதாரம் என்ற சொல்லுக்கு நாம் கிருஷ்ண பரமாத்மா, ராமன் என்று பொருள் கொண்டோமே தவிர, ஒரு இனத்தின் துன்பத்தை நீக்குவதற்கு எழுச்சி பெறுகின்ற ஒவ்வொன்றும் அவதாரம் தான். அந்த அவதாரம் என்ற சொல்லே இரண்டு சொற்களின் கூட்டு வார்த்தை. அவ தரத்தி, இந்த இரண்டு சொற்கள் இணைந்த அவதார். அவ என்றால் மாற்றம், தரத்தி என்பது தன்மை. அப்போ ஒரு தன்மையில் அடங்கியிருக்கின்ற ஆற்றலே எழுச்சி பெற்று அடுத்த தன்மையாக மாற்றம் பெறுவது, இதுதான் அவதாரம் என்ற சொல்லுக்கு பொருள். இப்படி சமுதாயத்தில் மக்களுக்கு ஒழுக்கத்தை போதிக்க வேண்டிய, அதாவது துன்பத்தை நீக்குவது நோக்கம். ஆனால் துன்பத்தை நீக்குவதற்கு ஒழுக்கத்தை பின்பற்றினால் மட்டுமே சாத்தியம், வேறு வகை இல்லை என்பதனால ஒரு இனிமையான சுகமான வளமான வாழ்க்கை வேண்டும் என்றால் நீங்கள் தர்மத்தை சார்ந்து வாழ வேண்டும் என்று சொல்லி அந்த தர்மம் சார்ந்த வாழ்க்கை நெறிகளை போதிக்கின்றார்கள். அதற்கு தக்க அறிவிலே சிந்தனையிலே உயரக்கூடிய மனிதனை தேர்ந்தெடுத்து, இயற்கையை தேர்ந்தெடுத்து அவர்கள் மூலமாக சமுதாயத்திற்கு வாழ்க்கை நெறிகளை அது வெளிப்படுத்துகின்றது. இப்போ ஒரு கன்னி பெண் குழந்தை பெறுவது சாத்தியமா என்றால் அறிவியல் என்ன சொல்கிறது? ஆண் உயிரும் பெண் உயிரும் இணைந்தால்தான் ஒரு சந்ததி உருவாகும் என்பது நிரு நிரூபிக்கப்பட்ட உண்மை. இதன்படி நாம் பார்க்கின்ற போது ஆண் சேர்க்கை இல்லாமல் ஒரு பெண் கருவுறுதல் எப்படி சாத்தியமாகும்? அப்ப என்ன கருத்து சொல்லப்படுகிறது என்றால், அறிவே எழுச்சி பெற்று ஒவ்வொரு இயக்கமாக தோற்றமாக வெளிப்பட்டது என்ற பிரபஞ்ச பரிணாம வரலாற்றை சொல்லக்கூடிய வகையிலே சிவத்திலிருந்து சக்தி பிறந்தது சொல்றோம் இல்லையா? சிவம் ஒற்றை ஆற்றல் தானே, அழுத்தம் என்னும் உந்து ஆற்றல் ஒன்றை கொண்டே. அது எப்படி சக்தி என்ற அடுத்த பரிமாணத்திற்கு போகும் பெண்ணாகவும்? ஏன்னா சிவம் சக்தின்றது தத்துவத்துல பேசுறாங்க. அப்ப சிவம் என்பது இருப்பு என்று பொருள், சுத்த வெளி என்று பொருள். அந்த இருப்பின் தன்மை, தன் இறுக்கம் என்ற தன்மையின் வெளிப்பாடே துகள் இயக்கம் என்ற நுண்துகள், இறை துகள். அந்த துகளில் வெளிப்பட்ட ஆற்றல் எனர்ஜி, அந்த எனர்ஜிக்கு தமிழிலே சக்தி என்று பெயர். அப்ப இருப்பில் இருந்து சக்தி தோன்றியது என்பது அறிவியல், சிவத்தில் இருந்து சக்தி பிறந்தது என்பது தத்துவம். இவை இரண்டும் இணைந்து பஞ்சபூதங்களாயின என்பது கணபதி. பஞ்ச தன்மாத்திரைகளாக காந்தம் உருவானது என்பதோடு உயிரினங்களிலே உணர்கின்ற ஜீவகாந்தமாகவும் வெளிப்பட்டது. அப்ப ஆறு காந்த தன்மாற்றங்களின் இயல்புகளை சிறப்புகளை பேசுகின்ற போது அது ஸ்காந்த புராணம், பின்னாளில் காந்த புராணமே கந்த புராணம் என்று மருவியது. இப்படி இருப்பவை அனைத்தும் இயற்கை நிகழ்வுகள் தான். அது அந்தந்த காலகட்டத்திற்கு ஏற்ப உருவங்களை புனைத்து சொல்லிவிட்டார்கள்.
இதை கூர்ந்து நுணுகி ஆராய்ந்து பார்க்க விரும்பாத விரும்பாத பக்தர்கள் சொல்லப்பட்ட கதைகளை அப்படியே ஏற்றுக்கொள்கிறார்கள். அதுக்கு தகுந்தாற் போல வழிபாட்டு ஸ்தலங்கள் எல்லாமே உருவங்களை மையப்படுத்தியிருப்பதனால இதே போன்ற ஒரு தோற்றம் எங்கோ இருக்கிறது என்ற நம்பிக்கை பரவலாக இருக்கிறது. இது உருவங்களை வழிபடுகின்ற எல்லா மதங்களிலும் இதே கருத்து உண்டு. சரி, இப்போ இந்த இயேசு பிறந்து அவரை எகிப்துக்கு இரவோடு இரவாக இடம் மாற்றி வைத்து வளர்த்து வந்து அவர் கிட்டத்தட்ட ஒரு பதிமூன்று ஆண்டுகள் எங்கே போனார், என்ன செய்தார் என்ற குறிப்பு எதுவுமே பைபிள்ல கிடையாது. அதே போல பௌத்த மதத்திலேயும் புத்தர் பெருமான் அரண்மனை விட்டு வெளியே போன வரைக்கும் செய்தி உண்டு. அதன் பிறகு எங்கே போனார், என்ன செய்தார், எப்படி ஞானம் பெற்றார், எந்த குறிப்பும் அங்கே கிடையாது. மீண்டும் அவர் மக்களுக்கு புத்தராக ஞானியாக அறிமுகமாகிறார். அப்போ இதெல்லாம் ஞானிகளின் வரலாற்றிலே ஒரு இருண்ட காலம், டார்க் பீரியட் என்று குறிப்பிடுகிறாங்க. அவங்க எங்க போனாங்க, என்ன செய்தாங்க, என்ன பயிற்சி செய்தாங்க, ஒண்ணுமே குறிப்பு செய்திகள் கிடையாது. ஆனா ஒரு நாளிலே அவர்கள் மீண்டும் சமுதாயத்திற்கு ஒரு ஞானியாக வெளிப்படுகிறார்கள். அப்படி இயேசுபிரான் வெளிப்படுகின்ற வரைக்கும் இங்கே செய்து வருவதுமே கிடையாது. இப்போ இயேசுபிரான் மீண்டும் அறிமுகமாகின்ற போது அவர் மக்களுக்கு பல போதனைகளை செய்கிறார். இவருடைய நோக்கம் என்ன என்றால், இவருக்கு முன்னால் இருந்தது யூத மதம். இயேசு யூத மதத்திலே பிறந்தவர் தானே. ஆனா எப்படி இருந்தது, அந்த மதவாதிகள் எப்படி மக்களை நடத்தினார்கள் என்று பார்க்கின்ற போது, இன்றைக்கு எப்படி மக்களை ஆண்டு கொண்டிருக்கின்றார்களோ இதை விட சற்று மோசமாகவே அன்றைக்கு மதவாதிகள் மக்களை ஆட்சி செய்து கொண்டிருந்தார்கள். மன்னரே கூட மதவாதிக்கு அடங்கியிருக்கக்கூடிய நிலையில இருந்ததாக நாம் சரித்திரத்திலே குறிப்புகளை பார்க்கின்றோம். அப்போ என்ன பொருள் ஈட்டுவதற்காக மதத்தை பயன் கொண்டார்கள். இப்போ வழிபாட்டு ஸ்தலங்களாகிய இடங்களிலேயே அவர்கள் வியாபாரம் செய்வதும் மற்ற வேலைகள் எல்லாம் செய்கின்ற போது அவரெல்லாம் துரத்தி அடித்ததாக புதிய ஏற்பாட்டிலே செய்து உண்டு.
இந்த ஆலயம் தேவனுடைய ஆலயம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்களும் அதை கள்ளர் குகையாக்கினீர்கள் என்று சொல்லி அங்கு வியாபாரம் செய்து கொண்டிருந்ததெல்லாம் செருப்பால் அடித்து துரத்தினார் என்ற ஒரு குறிப்பு பைபிளில் உண்டு. அதன் பிறகுதான் இயேசுவுக்கு எதிர்ப்பே கிளம்புகிறது. அது வரைக்கும் இவர் என்ன சொல்றாரு பேசுறாரு என்று ஒதுக்கியிருந்தாங்க. இந்த யூதர்களை அடித்து விரட்டிய பிறகுதான் அவருக்கு எதிர்ப்பு ஆரம்பமாகுது. அதன் பிறகு எப்படியாவது இவரை முடித்து வைக்க வேண்டுமே என்ற ஒரு தேடலிலே தான் இவருடைய சீடர்களிலேயே யூதாஸ் கையாளாக எடுத்துக்கொண்டு அவன் மூலமாக இயேசுவை சிலுவையிலே அறைகிறார்கள் என்பது நமக்கு தெரிந்த சரித்திரம். இப்போ அடுத்த வகுப்பிலே நாம் இந்த இயேசுபிரானின் அறிவுரைகள், வசனங்களை இயேசுபிரானுக்கு எழுத படிக்க தெரியாதுங்க. நபிகள் போலவே இயேசுபிரானுக்கும் படிப்பறிவு கிடையாது. அவர் அவ்வப்போது சொல்லக்கூடிய கருத்துக்களை அவருடைய சீடர்கள் தான் நினைவிலே கொண்டு அதை பைபிளாக எழுதினார்கள் என்ற ஒரு கருத்து பைபிளில் உண்டு. அப்படி எழுதப்பட்டது சுவிசேஷம் என்று சொல்வார்கள். பன்னிரண்டு சீடர்களிலே மிக முக்கியமானவர்கள். எப்படி சைவ சித்தாந்தத்திலே சமய குரவர்கள் நால்வர் சொல்றோம் இல்லையா, அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர், திருநாவுக்கரசர் என்று சமய குரவர்கள் நால்வர் என்று சொல்லுவோம். இதே போல எங்க பைபிள்ல மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் இந்த நான்கு பேர் தான் இயேசுபிரானுடைய கருத்துக்களை சுவிசேஷங்களாக எழுதி வைத்திருக்கிறாங்க. பிறகு அப்போஸ்தலர்கள் என்ற வகையிலே இவர்கள் பல ஊர்களுக்கு சென்று இயேசுவின் கருத்துக்களை பரப்பிய போது ஒரு ஒரு குரு எழுதி கொண்ட கடித பரிமாற்றங்களை அடுத்து இதனுடைய இணைப்பாக சொல்லியிருக்க சொல்லியிருப்பாங்க. இதன் பிறகு பல மகான்கள், அதாவது கிறிஸ்தவ மதத்திலே தோன்றிய மகான்கள், அவர்கள் எழுதிய சில விளக்கங்கள் எல்லாமே இன்றைக்கு தேவாலயங்களிலே படிக்கப்படுவதும் உண்டு. ஸோ மூலத்தில் இரண்டு தான், ஒன்று ஓல்டு டெஸ்டமெண்ட், இன்னொன்று நியூ டெஸ்டமெண்ட். இதுல புதிய ஏற்பாட்டின் பற்றிய கருத்துக்களை சில முக்கியமான வசனங்கள், எல்லா வசனமும் படிச்சா ரொம்ப போர் அடிச்சிரும், அதுல ஒன்றும் தத்துவம் கிடையாது, ஏன்னா அது ஒரு சரித்திரமாகவே பல இடங்களில் இருக்கும். அதிலே சொல்லப்பட்ட தத்துவம் சார்ந்த, இயற்கை சார்ந்த சில நம்முடைய வாழ்க்கை நெறிமுறைகளை சார்ந்த வசனங்களை மட்டும் நம்ம சிறப்பாக தனித்து எடுத்து அதற்குரிய பொருள் மகர்ஷியுடைய வேதத்திரிய தத்துவத்தோடு எப்படி பொருந்தி வருகிறது என்ற சிந்தனையை நாளைக்கு சிந்திப்போம் என்று சொல்லி இன்றைக்கு ஒரு சிற்றுரையோடு நன்றி பாராட்டி நிறைவு செய்கின்றோம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன் ஐயா.
அருமை அருமை, மகிழ்ச்சி ஐயா. இன்றைக்கும் தொடர்ந்து மூன்றாவது நாளாக வேதாத்திரியமும் வேதாகமும் என்று தலைப்பிலே நற்சிந்தனை வழங்கிய ஞானாசிரியர் மதிப்பிற்குரிய பேராசிரியர் அருள்நிதி பழனிசாமி வேலுச்சாமி ஐயா அவர்களையும் அவர்தம் அன்பு குடும்பத்தினரையும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி மகிழ்கிறோம். பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம். வேதாத்திரிய பாடல் பாட அருள்நிதி செந்தில் சுகுமார் ஐயா அவர்களும், பிரம்மஞான கவியும் உலக நல வாழ்த்தும் பாட பிரம்மஞான கவி பாட அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா அவர்கள், உலக நல வாழ்த்து அடியேன் பாடுகிறேன். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள் துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நிலவுக்கோர் ஆட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண் மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்க்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காந்த நிலை விளக்கம், பார் முழுவதும் உணர்நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள், பழக்கமொழித்து உண்மை ஒன்றை தேர்ந்திடுதல். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். பிரம்மஞான கவி. இறைவெளியே தன்னெருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம். நிறைவெளியில் உன் சுழல நெருக்குகின்ற உரசல், நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம். மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை, மலைக்காதீர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம். முறையாய காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில் மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம். மதி உயர்ந்த உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம். மா பிரம்ம ஞானமாம்.
உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும், உழவரெல்லாம் தானியத்தை ஒப்புடனே பெருக்கட்டும், பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும், பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும், கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும், கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும், நல வாழ்வை அளிக்கும் மெய்ஞான ஒளி வீசட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர்.
வாழ்க வளமுடன். இளங்கோ மியூட் ஆயிடுச்சுப்பா. ம்.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், நச்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருள் தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவம் நிகழ்வு மகிழ்வோடும் நிகழ்வோடும் இனிதே நிறைவு பெறுகின்றது. இறையருளும் குருவருளும் நம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்து நம்மை இந்த இறைநிலை உணர்பயணத்திலே சிறந்த முறையிலே வழிநடத்தட்டும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.